யாரை பழி சொல்ல? எல்லாம் நடந்து முடிந்தது ஓர் நொடியில். அகமதாபாத்தில் நடந்த கோர சம்பவம். இது நடந்தது ஏன், எதற்காக? இப்படி பல பல கேள்விகள். இது கேட்ட நமக்கே புல்லரிக்கின்றதே. இதில் இறந்தவர்களின் குடும்பத்தின் நிலை என்ன? தாயை இழந்த குழந்தைகள், திருமணம் ஆகி 6 மாதத்தில் பயணம் செய்த மகளை பறிகொடுத்த பெற்றோர்கள். நான் மட்டும் லண்டனில் இருந்தால் போதுமா, என் குடும்பத்தையும் சேர்த்து அழைத்து செல்ல எத்தனை நாள் திட்டமிடல், எவ்வளவு ஆசையாக குடும்பத்துடன் ஒரு செல்ஃபி, குடும்பமாக போய் சேர்ந்து விட்டார்களே. அந்த குழந்தைகள் செய்த பாவம்தான் என்ன? முதல் தடவை விமானத்தில் பயணம் செய்தவர், எவ்வளவு எதிர்பார்ப்புகள், எவ்வளவு மகிழ்ச்சி. எங்கேயோ சாப்பிட்டு கொண்டிருந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ். இப்படியாக சொல்லிவிட்டே போகலாம் அகமதாபாத் விமான கோர சம்பவம். எல்லாம் போனது ஓர் நொடியில். இதுதான் வாழ்க்கை என நாம் உணர்வது எப்போது? மரணத்தை நோக்கி நிற்கின்ற வரிசையில் இருந்து மாற முடியுமா என்ன? எவ்வளவுதான் ஆஸ்தி பணம் இருந்தாலும் நாம் வந்த மாதிரி திரும்பி போய்தானே ஆக வேண்டும். இதற்கிடையில் போட்டி, பொறாமை, வஞ்சகம், மற்றவர்களை பழி தீர்த்தே ஆக வேண்டும் என்று ஒரு வாழ்க்கை. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்று தெரியாமல் வாழ்கின்றோம். இருக்கும் நொடிகள் மகிழ்ச்சியாக, போட்டி பகையில்லாமல், யாரையும் துன்புறுத்தாமல் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்வோமே. அகமதாபாத்தில் பலியான அனைவருக்கும் என் ஆழ்ந்த இரங்கல்கள். நன்றி.